Hi hello guys, welcome back to Kissa Times. So நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சினிமா அப்டேட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய நியூஸ் கிடச்சிருக்கு. ஸோ நீங்கள் வீடியோக்கு புதுசு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பார்க்க போகிற நியூஸ் எதை பற்றினது அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, வேட்டையன் படத்தோட கதை லீக் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. ஸோ கதை எந்த மாதிரி கதையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டீட்டெயிலும் வந்துட்டு இருக்கு. ஸோ இது ஸ்பாய்லர் அலர்ட் தான், இதே கதை படத்துலையும் இருக்கலாம். So spoiler alert. So என்ன என்ன கதை அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, ஸோ நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்துட்டு ஒரு என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டாக இருக்காரு. ஸோ அவர் வந்துட்டு நிறையா என்கவுண்டர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் அவரோட ரிட்டைர்மெண்ட் லைஃபுக்கு அப்புறம் ஸோ நிறைய கொலைகளை செஞ்சிருக்காரு. ஸோ I மீன் என்கவுண்டர் பண்ணியிருக்காரு. ஸோ என்கவுண்டர் பண்ணதுக்கு அப்புறமா அதுக்கு பின்னாடி அவங்க குடும்பத்துக்குள்ள என்னாச்சு ஸோ அப்படிங்கிற மாதிரியான சின்ன தகவல்களை பெறட்டுறாரு. ஸோ அந்த வகையில் என்கவுண்டர் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப கொடுமையானதாக இருக்குது. ஸோ அதை எப்படி தவிர்க்கிறது, ஸோ அதுக்கு எதிராக போராடக்கூடிய கதையாக தான் இது இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சின்ன தகவல் வந்திருக்கு. ஸோ இது உண்மையாகவும் இருக்கலாம், இது பொய்யாகவும் இருக்கலாம். ஸோ மூலக்கதை இதுவாக தான் இருக்கும், கதையோட கரு இதுவாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சில தகவல்களும் வந்துட்டு இருக்கு. அடுத்ததாக பார்க்க போகிற நியூஸ் எதை பற்றினது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஸோ நம்ம தளபதி படத்தோட கோட் படத்தோட ரிலீஸ் தேதி நெருங்கிக்கிட்டே இருக்கு. அந்த சமயத்தில் இன்னைக்கு அவர் கட்சி கொடியை வெளியிட்டிருக்காரு. ஸோ அவரோட தமிழக வெற்றி கழகத்தினோட கட்சி கொடியை அறிவிச்சிட்டாரு. ஸோ அந்த சமயத்தில் கோட் படத்தோட வசூல் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சில நியூஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ இது வரைக்கும் ப்ராஃபிட் தான் அப்படிங்கிற மாதிரியான நியூஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ கோட் படம் பல இடங்கள்ல பல நாடுகள்ல ரிலீஸ் ஆயிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், கேரளாவில் ஷூட்டிங் நடந்துட்டு போய் எவ்வளவு கூட்டம் அவரை அவரை பார்க்கறதுக்கு வந்துருச்சு அப்படின்னு. ஸோ அந்த வகையில் இது வரைக்கும் படத்தோட ப்ரீமியர் புக்கிங் மற்றும் முதல் நாள் வசூல், அதாவது முதல் நாள் புக்கிங், இதோட மொத்த கலெக்ஷன் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா டூ பாயிண்ட் ஒன் க்ரோர்ஸ் வரைக்கும் கலெக்ட் பண்ணிக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே ஓவர்சீஸ் கலெக்ஷன் மட்டும்தான். இன்னும் இந்தியாவில் எந்த மாதிரியான ஒரு கலெக்ஷனை கொடுக்கணும்னு தெரியாது. ஏன்னா படத்தோட ரிலீஸ்க்கு அப்புறம் தான் நம்ம எல்லாமே சொல்ல முடியும். அதாவது படத்தோட ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட நம்ம சொல்லலாம் எந்த அளவுக்கு ப்ரீ புக்கிங் ஆயிருக்கு அப்படின்னு. ஸோ ரிசர்வேஷன் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்மளோட என்ன மாதிரியான ஒரு கலெக்ஷன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலை கொடுக்க கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது வரைக்கும் பார்ப்போம் இந்த படம் எந்த அளவுக்கு வசூலை ஈட்டுது அப்படின்னு. ஸோ தளபதி ரசிகர்களுக்கு இது ஒரு பெரிய ட்ரீட்டாக இருக்கும்னு நம்ம நம்புவோம். ஒரு புது ரெக்கார்டை படைக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற நியூஸ் எதை பற்றினது அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னாக்கா, ஸோ விஜய் சேதுபதி சத்தமே இல்லாமல் ஒரு சம்பவம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் நடிப்பில் கடைசியாக மகாராஜா படம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அந்த படம் ரொம்பவே நல்லா வரவேற்பு பெற்றுச்சுன்னு சொல்லலாம். அந்த படம் செம்ம ஹிட் ஆச்சுன்னு சொல்லலாம். தமிழ் சினிமாவில் இந்த வருஷத்துல ரொம்பவே முக்கியமான படமாகவும் அந்த படம் அமைஞ்சது. ஸோ அதுக்கடுத்த படம் இந்த படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. அதுக்கு அடுத்ததா எந்த படத்துல நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னா, மிஷ்கினோட டைரக்ஷன்ல ட்ரெயின் அப்படிங்கிற படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இது இது சம்பந்தப்பட்ட சில ஸ்டில்ஸ் எல்லாம் நேற்று வெளியிட்டிருக்காங்க. ஸோ ரொம்பவே வித்தியாசமா இருக்குங்க. வித்தியாசமான லுக்ல இருக்காரு. சும்மா அடர்த்தியான தாடியோட இருக்காரு. ஸோ மிஷ்கின் இந்த படத்துக்கு மியூசிக்கும் பண்றாரு அப்படிங்கிற மாதிரியான நியூஸும் வந்திருக்கு. அது மட்டும் அது மட்டும் இல்லாம சைக்கோ அப்படிங்கிற படத்தை ரெண்டாயிரத்தி இருபதுல மிஷ்கின் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. ஸோ இந்த படத்துல உதயநிதி மற்றும் அதித்தி ராவ் நடிச்சிருந்தாங்க. அந்த படம் நல்ல வரவேற்பு பெற்றுச்சுன்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியா இந்த படத்தை எடுத்துட்டு இருக்காரு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இவங்க ரெண்டு பேர்த்தோட காம்பினேஷன் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு. கண்டிப்பா இந்த காம்பினேஷன் நல்லா ஒர்க் ஆகும்னு நான் நம்புறேன். ஸோ பார்ப்போம் எந்த மாதிரியான ஒரு படத்தை நமக்கு தர போறாங்க அப்படின்னு. வாழை படம் நாளைக்கு தேட்டர்ல ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த படத்துக்கான ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்ல நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. அந்த வரிசையில மிஷ்கின், சிம்பு, ரஜினி, டைரக்டர் பாலா அப்படின்னு ஏகப்பட்ட பேர் கலந்துக்கிட்டாங்க. குறிப்பா டைரக்டர் பாலா படத்தை பார்த்துட்டு மாரி செல்வராஜுக்கு கட்டி பிடிச்சி முத்தமே கொடுத்திருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு படம் ரொம்ப இம்பாக்ட்ஃபுல்லா இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான நியூஸும் வந்திருக்கு. அடுத்ததான் மணிரத்னம் படத்தை பார்த்துட்டு மாரி செல்வராஜை பார்த்தா ரொம்ப பொறாமையா இருக்கு, இந்த அளவுக்கு ஒரு கிராஃப்டை கொடுத்துருக்காரு, ஏன்னா இந்த படத்தை பார்த்துட்டு ரொம்பவே அற்புதமா இருக்கு அப்படிங்கிற மாதிரியாக பாராட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மிஷ்கின் படத்தை பார்த்துட்டு இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் தமிழ்நாட்டை பத்தி ஒரு புரிதலே வருது. ஸோ அந்த மாதிரியான ஒரு எஃபெக்ட் எல்லாம் வந்திருக்கு. ஸோ எனக்கு ரொம்ப இந்த படம் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நியூஸ் கொடுத்துருக்காரு. இந்த படத்தை சிம்பு பார்த்துட்டு நிறைய நல்ல விஷயங்களை சொல்லிட்டு இருக்காரு. இந்த மாதிரி நிறைய பிரபலங்கள் நல்ல நல்ல நியூஸாக சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ படம் ரொம்பவே பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் தான் இது வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் நாளைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது, எந்த மாதிரியான ஒரு படத்தை கொடுத்துருக்காரு அப்படின்னு. ஸோ நாளைக்கு எல்லாரும் தேட்டர் போய் இந்த படத்தை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே காய்ஸ், இது வரைக்கும் பார்த்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட நான் உங்களை நெக்ஸ்ட் நான் மீட் பண்றேன். Until then, bye.